வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. 2024 கோடை மற்றும் தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் ஒரு கண்ணோட்டம். கடல் வெப்பம், காற்றின் வெப்பம், காற்றின் அதாவது வளிமண்டல வெப்பம் மற்றும் நீரோட்டம், ஐஓடிகள், மேலும் பசிபிக் பெருங்கடல் எல்னினோ லானினா அமைப்பு எப்படி அமையும், லெனினோவா லானினோவா, எல்னினோவா லானினாவா, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம். உங்களுக்கும் மழை எப்படி இருக்கும், சிறு சிறு மாறுதல்களுடன் துல்லியங்களுடன் அப்டேட்ஸாக பதிவிடுகிறேன். இந்த வானிலை அறிக்கைக்கு முன்பு ஒரு தலைப்பு செய்தி. என்ன தலைப்பு செய்தினா, 2024 எப்படி இருக்கும் என்ற கண்ணோட்டமே தவிர குறிப்பாக உங்களுக்கு எப்படி மழை இருக்கும் என்பதாக இருக்காது. ஒட்டுமொத்தமாக சராசரி மழை, சராசரி வெப்பம், சராசரி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பலருக்கு வெயிலால் முற்பகுதியில், ஆண்டின் முற்பகுதியில் வெயிலால் அவதியும், வெயிலால் விவசாயத்தில் பெரும் சிரமங்களும், பிற்பகுதியில் அதாவது முற்பகுதியில் ஏற்பட்ட பற்றாக்குறையை சரி செய்ய போராடும் மழையும், குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழையும் என்கின்ற வானிலையாகவே அமையும். அதாவது விவசாயத்திற்கு தேவைப்படும் பொழுது மழை தராது, புரியுதுங்களா? உங்களுக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ மழை தராது. தேவையில்லாத நேரத்தில் மழை தரும். ஒட்டுமொத்தமாக சேர்த்து பொழியும். சேர்த்து பொழியும் போது சேமித்து பயன்படுத்துறதுக்கு தான் நாம் முற்படணும். ஆக நாம் நினைக்கும் பொழுது, நமக்கு தேவைப்படும் பொழுது வானம் தராது, அது ஒரு ஒட்டுமொத்தமாக தரும். அதே போல அறுவடை நேரத்தில் தரும், விதைக்கும் நேரத்தில் அது இந்தோ அந்தோ என்று உங்களை அப்படித்தான் இருக்கும். அதுக்கு ஆரம்பத்திலேருந்து சொல்லிடுறேன் பாருங்க, இந்த கோடையிலிருந்தே பார்த்துருவோம். இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச்சில் பெரிய மழை தெரியல, ஆனால் மழை இருக்குது. இப்போ இருக்கிறது உயரழுத்தம். காற்று சுழற்சிகள் வந்தாலும் உயரழுத்தத்தின் காற்று சதவீதம் தான் கூடுதலாக இருக்கிறது. 2% இரண்டு காற்றும் சமமாக இருந்தால்தான் அது மழை இருக்கும். காற்றிலும் கடலில் நீராவி எடுத்துக்கொண்டு வரும் வகையில் கீழடுக்கு சுழற்சியும் கடல் நீராவி எடுத்துக்கொண்டு வகையிலும் அமையவில்லை. அப்படியே வந்தாலும் அது நெருங்கி வருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஏப்ரலில் இருக்கிறது. மார்ச்சில் இருவேறு காற்று சுழற்சிகள் இருக்கிறது. மூன்றாவது வாரத்தில் ஒன்று, நான்காவது வாரத்தில் ஒன்றுமாக. மூன்றாவது வாரத்தில் வரக்கூடிய காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே இலங்கைக்கு தெற்கே வந்து மீண்டும் வந்த வழியிலே திரும்பி விடலாம் அல்லது செயலிழந்து போய்விடலாம் என்றுதான் தெரிகிறது. ஆனால் அது முயற்சி முன்னேறும் பொழுது கன்னியாகுமரி திருநெல்வேலிக்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம். இலங்கைக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும், தென்னிலங்கைக்கு. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கையாக தெரிகிறது. மார்ச் 4வது வாரத்தில் இதே போல ஒரு நிகழ்வு இருக்குது. அதுவும் எந்த அளவுக்கு முன்னேறி வரும் என்று தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஏப்ரல் பிறந்ததும் ஏப்ரல் முதல் வாரத்தில் கொஞ்சம் முன்னேறி வந்து மழைப்பொழிவை தரும். நல்லா பாருங்கள். இப்போ ஏப்ரல் முதல் வாரம் வரைக்கும் நம்ம அறிக்கை சொல்லியிருந்தாலும் இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து இந்த ஒரு மாதத்தில் இந்த 30 நாள் வெயில் நாட்கள் தான் அதிகம். மழை நாள் ஓரிரு நாள். அந்த ஓரிரு நாளும் எங்கோ ஒரு இடத்துல பெய்யும். நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் கேரள எல்லையோரம் தொடங்கிய விழுங்கம், பூவாறு கேரளா பகுதி, கோவளம், திருவனந்தபுரம் பகுதிகளில் மழை பொழிந்தது. கன்னியாகுமரி தொல்லங்கோடு தொடங்கி அதுவும் பெரும்பாலும் கோவளம் திருவனந்தபுரத்தை ஒட்டி நல்ல மழை இருந்தது. ஆனால் அது தமிழ்நாட்டில் இல்லை. இதே போல ஒரு மழைப்பொழிவை கேரளாவில் கொடுக்கும், தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரத்தில் கொடுக்கும், அதுவும் மலைப்பகுதிகளில் கொடுக்கும். அதுவும் ஒரு பெரிய அளவில் நீர்வரத்தை கொடுக்கும் அளவிற்கோ மழை இருக்காது. இப்பொழுது வரைக்கும் அப்படித்தான் தெரிகிறது மார்ச் மழை. ஆனால் மார்ச் 4வது மழை கொஞ்சம் முன்னேறலாம். ஆனால் எது எப்படியோ இருக்கக்கூடிய நாட்களிலே பெரும்பாலான நாட்கள், ஏன் 99% நாம் நாட்கள் வந்து வெயில் தான். ஏதோ ஒரு சில நாட்கள் மழை பெய்தாலும் அது எங்கோ ஒரு இடத்தில் பெய்யும். அது உங்களுக்கு பெய்யாவிட்டால் ஏமாற்றத்தை தரும், வானிலையில் ஒரு நம்பிக்கை இழப்பை தரும். ஆக எல்லா நாட்களும் வெயில் தாங்க. வெயில் அனுபவித்த பிறகுதான் மழைங்க. முதல்ல புரிஞ்சுக்குங்க. மார்ச் ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 15 தேதிக்கு மேல் காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஏப்ரல் பிற்பகுதியில் வங்கக்கடலில் உருவாகி அது மேற்கு வங்கம் அல்லது ஒடிசா அல்லது ஆந்திர பிரதேசம் நோக்கி பயணிக்கும். ஆந்திர பிரதேசம் தெற்கு நெருங்கி வந்தால் அது மழை தரும், அல்லது வெறும் சாதாரண ஒரு சுழற்சியாக வந்தால் மழை தரும். அதுவும் 2 நாளைக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனால் மாலை இரவில் வெப்பசலன மழை இருக்கு, உள் மாவட்டங்களில் இருக்கும். அதாவது அனைத்து உள் மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் அங்கே அதற்கு முன் வெப்பம் வாட்டும். இப்போவே கரூர், பரமத்தி, மேலும் ஈரோடு, சேலம், நாமக்கல்லாம் 102 டிகிரி ஆயிடுச்சு. 104 ஆகும் இன்னைக்கு ஃபாரன்ஹீட்டில். 38க்கு மேலே போயிடுச்சு, 100 டிகிரி தாண்டிடுச்சு. 39, 40 கூட இன்னைக்கு ஆகிடும். 39 புள்ளி ஆயிடுச்சு. ஆக 104 டிகிரி இன்றைக்கோ நாளைக்கோ இந்த வாரத்தில் தொற்றும் ஃபாரன்ஹீட்டில் அந்த இடத்துல. அது இப்படிப்பட்ட வெயில் அங்கே இப்படி பதிவாகும் பொழுது பிற இடங்களிலும் 100 டிகிரி நெருங்கும். கடலோரமே மார்ச் இறுதியில் ஏப்ரல்லாம் 100 டிகிரி நெருங்கிடும். ஏப்ரல் பிற்பகுதி 100 டிகிரியை தாண்டும். பெரும்பாலான இடங்களில் 100 டிகிரியை வாட்டும் ஏப்ரல் பிற்பகுதி.
ஆனால் வெயில் தான் அதிகமாக இருக்கும், மழையும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக பெய்யும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரி கூடுதல் காட்டும். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இடங்கள் பெய்யும் பொழுது, உங்களுக்கு பெய்யாமல் இருக்கும் பொழுது, வெயில் வாட்டும் பொழுது சற்று கஷ்ட உணர்வை ஏற்படுத்தும் என்பதை தான் நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஏப்ரல் 15க்கு மேல் தாழ்வு அமைப்புகள் இருக்கிறது. வெயிலுக்கு பிறகு மழை இருக்கும், மழை கொடுக்கும். ஆனால் அது பரவலாக கொடுக்காது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பார்ப்போம் அது நிகழ்வு எப்படி அமைகிறது, எங்கே வருகிறது, எப்படி பயணிக்கிறது என்பதை பொறுத்து தான் அமையும். ஆனால் ஏப்ரல் 15 தேதிக்கு மேல் சித்திரையில் இருக்கிறது, சித்திரையில் இருக்கிறது நிகழ்வு. வெயிலை பொறுத்த வரைக்கும் நாடெங்கும் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே ஆந்திர பிரதேசத்தில் ஏற்கனவே 104க்கு மேலே போயிடுச்சு. அனந்தபுரில் 104க்கு மேலே போயிடுச்சு. இன்னும் தெலுங்கானாவிலாம் 104க்கு மேலே போயிட்டே இருக்குது. இன்னும் மகாராஷ்டிராலாம் கிழக்கு பகுதி, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர்லாம் போயிட்டே இருக்குது. வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக வெப்பம் அதிகமாகத்தான் இருக்கும். முதல்ல வெப்பத்துக்கு நாம் தேவையான நீர்ச்சத்து, அதுக்கு தனியாக ஒரு அறிக்கை போடுறேன். அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மழையும் இருக்கும், சராசரிக்கு கூடுதல் குறிப்பிட்ட இடங்கள் பெய்து, ஒரே இடத்துல பெய்து விட்டு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெய்து விட்டு ஒட்டுமொத்த சராசரியை கூட்டி சராசரிக்கு கூடுதல் மழை என்று காட்டிவிடும். இப்படித்தான் தெரிகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்கும். சரியாக ஜூன் 1 தொடங்க தெரிகிறது. ஜூன் 1ஆம் தேதி தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே முதல் வாரம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இடிமழை, தாழ்வு சுழற்சிகள் கோடையில் இருக்கும் என்பதனால் மழைப்பொழிவை குறிப்பிட்ட இடங்கள் கூட்டும் பொழுது சற்று முன்கூட்டியே பருவமழை தொடக்குவதற்கு, முன்கூட்டியே என்னென்ன சரியான நேரத்தில், முன்கூட்டியே என்ன ஒரு மாதம் முன்னாடியோ 6 மாதம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியெல்லாம் இருக்காது, ஒரு நாள் இல்லை சரியான நேரத்தில், சரியாக ஜூன் 1, 31ஆம் தேதி மே 31 கூட வாய்ப்பு இருக்குது. ஜூன் 1, 2 இந்த தேதியில் தொடங்கும். இந்த தேதியில் தொடங்கக்கூடிய அந்த பருவமழை முதலில் எப்படி இருக்கும் கடலமைப்பு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஐஓடி, இப்போ இருக்கிற பாசிட்டிவ் ஐஓடியே தொடரும் அல்லது சமநிலையாக இருக்கும், நியூட்ரலாக இருக்கும், நடுநிலையாக இருக்கும். பசிபிக் பெருங்கடலில் தொடர்ந்து எல்னினோ தொடரும். லானினா அமைப்புக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. நடுநிலை வேணுமென்றால் வரலாம். ஜூன் ஜூலை நடுநிலையாக இருக்கலாம். ஆகவே இரண்டு பக்கம், அதாவது இப்போ இந்திய பெருங்கடல், நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலும் நடுநிலையாகவும் பசிபிக் பெருங்கடலும் நடுநிலையாக இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக பசிபிக் பெருங்கடல் லானினாவாகவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் ஐஓடியாகவும் மாறும் ஆகஸ்டில் இருந்து. ஆக ஜூன் ஜூலை எப்படி இருக்கும்? பருவமழையை சரியான நேரத்தில் தொடக்கினாலும் பருவமழையை முன்னெடுத்து செல்லத்தான் அந்த 1.5 மாதம் பிடிக்கும், ஜூன் ஜூலை 15 வரைக்கும். ஆக தொடங்கிய நிகழ்வுகள் ஆரம்பத்தில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு குஜராத் வரைக்கும் மழை முன்னேற்றத்தை கொண்டு போகும், பாகிஸ்தான் வரைக்கும் கொண்டு போகும், வட இந்தியாவிற்கு கொண்டு போகும். ஆக தொடக்கம் என்பது முன்னேற்றத்தில் இருக்கும். வட இந்தியாவில் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். முதல்ல பீகாரில் வழக்கமாக பீகாரில் இடிமின்னலால் மக்கள் பாதிக்க உயிர் சேதம் ஏற்படும். ஆனால் இந்த ஆண்டு அதை விட கூடுதல் உயிர் சேதம் இருக்க வாய்ப்பு இருக்குது. பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்டு, மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி இதெல்லாம் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். ஆகவே வெயிலும் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி கோடை மழையும் அதிகமாக இருக்கும். ஆனால் சராசரி கூடுதலாக இருந்தாலும் வெயில் வாட்டி வதைத்துத்தான் கொடுக்கும். இந்த பருவமழை முன்னேற்றம் என்பது 1.5 மாதம் நடைபெறும். ஆக 1.5 மாதம் கழித்துத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழை அதிகரிக்கும், பரவலாகும். ஆக ஜூலை 15க்கு மேல்தான் படிப்படியாக மழைப்பொழிவு கேரளாவிலும் கர்நாடகாவிலும் பரவலாகும். ஆகஸ்டில் தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். ஆகஸ்டில் தான் நீர்வரத்து கூட்டும், அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டும் மழைகள் இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் கண்டிப்பாக தென்சீனக்கடல் நிகழ்வு அது ஒடிசா பகுதிகளுக்கு வரும், ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கு வரும் செப்டம்பரில். அது தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவில் தீவிரப்படுத்தும். தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா கர்நாடகா வழியாக பரவலாக இருக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை இருக்குது. ஜூன் ஜூலையில் கொஞ்சம் எதிர்பார்ப்பதை விட, எதிர்பார்ப்பு என்பது அணைகளை நிரப்புவது தான் எதிர்பார்ப்பு, அது ஆகஸ்டில் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மேட்டூரில் பார்த்தீங்கன்னா 26 டிஎம்சி கிட்ட வந்திருக்கும். 27 டிஎம்சி இருக்குது. 27 டிஎம்சி என்பது இம்மாதம் ஒரு மாதம் ஒன்றிற்கு 10 நாளைக்கு ஒரு டிஎம்சி, மாதத்திற்கு 3 டிஎம்சி குறையும். ஆக 23 ஆயிடும் இந்த மாத இறுதியில். அடுத்த மாதம் 21 ஆகிவிடும், 20 ஆகிவிடும். அதற்கீழ் 17, 18, 19 ஆகிவிடும். மே மாத இறுதியில் 18 டிஎம்சி ஆகிடும். ஆக 18 டிஎம்சி என்பது 18 நாளைக்கு தேவையான தண்ணீர் தான். 11,500 கனஅடி திறந்து விட்டால் 18 நாளில் காலியாகிவிடும். ஆகவே ஜூன் 12 மேட்டூர் அணை திறப்புக்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கோடை மழையும் அந்த அளவிற்கு நிரப்பும் அளவிற்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்காது. இருந்தாலும் நிகழ்வு இருக்கிறது ஏப்ரல், அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அது மேட்டூர் நீர்வரத்தை, மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் ஆகஸ்டில் கொடுக்கும். ஆகவே இந்த ஏப்ரல் மே கோடை மழை இருக்கிறது, ஆனால் வெயில் அதிகமாக இருக்கிறது. ஜூன் ஜூலை தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. முதல்ல முன்னேற்றத்தில் இருக்கும், பிறகுதான் அது பரவலாகும் ஆகஸ்ட் செப்டம்பரில். ஆக பருவமழை நன்றாக இருக்கிறது, பின் பருவமழையாக இருக்கிறது ஆகஸ்ட் செப்டம்பரில். முற்பகுதியில் முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால் சற்று எதிர்பார்ப்பை கொடுக்காது, எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாது என்பதை நினைவு கொள்ள வேண்டும். கண்டிப்பாக மழை தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. அதே போல் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வட இந்தியாவில் மிகவும் கூடுதலுங்க, அதை போல் புரிஞ்சுங்க. வட இந்தியாவில் மிகவும் கூடுதல். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் தொடங்கும். அக்டோபர் 18, 19, 20 தொடங்கும். 21, 22க்குள்ளே தொடங்கும். ஆக அதில் மாற்றம் இல்லை. வடகிழக்கு பருவமழை லானினாவால் சிறப்பாக அமையும். கூடுதல் மழையால் கடந்த ஆண்டு ஒரு 8 மாவட்டங்களுக்கு பாதிப்பு. இந்த ஆண்டு கூடுதல் மாவட்டங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் போதுமான தண்ணீரை கொடுத்துவிடும். ஆக வடகிழக்கு பருவமழையில் வறட்சி என்பது இருக்காது. தென்மேற்கு பருவமழை பின்மழை, தென்மேற்கு பருவமழை முன்னாடி கொஞ்சம் பற்றாக்குறை, கோடை மழை வெயில் அதிகம், மழையும் ஆங்காங்கே இருக்கும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பொழியும். இதுதான் வானிலை சுருக்கம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் வடகிழக்கு பருவமழை முடிவடைந்த பிறகும் ஜனவரியிலும் மழை வாய்ப்பு இருக்கிறது 2025. அது ஒரு ஆய்வறிக்கை இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இப்படியே தான் ஒரு 4 ஆண்டுகளுக்கு கடக்கும் என்று தெரிகிறது. எல்லாமும் மழையும் ஒரு அதிகமாக இருக்கும் குறிப்பிட்ட இடங்களில், தேவைப்படும் பொழுது பொழியாது, அதிகம் பொழியும் மழையாக இருக்கும். தேவைப்படும் பொழுது பொழியாமல் பற்றாக்குறையை கொடுத்துவிட்டு குறிப்பிட்ட நாட்களில் குறைந்த நாட்களில் அதிக மழைப்பொழிவை தரக்கூடிய இதை அமைப்பாகத்தான் இருக்கும் போல் தெரிகிறது. ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாமே வானிலையோட அமைப்பு இப்படித்தான் இருக்கும். திடீரென்று உடனடியாக தலைகீழாக மாறுவது என்பது நிச்சயமாக உடனடியாக மாறாது. அதாவது குறைந்த நாளில் அதிக மழை, பெரும்பாலான நாட்கள் பற்றாக்குறை கொடுத்து வந்து குறிப்பிட்ட நாட்களில் கூடுதல் மழை பொழிவை கொடுத்து சராசரிக்கு கூடுதல் என்ற நிலையை ஏற்படுத்தும். இதுதான் ஒட்டுமொத்த 2024 வானிலை. வெப்பம் மிகுதி, அதுவும் முதல்ல முக்கியம். நன்றி.